ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். நான் என்னோடய ஊருக்கு போகிறேன். அதாவது நான் பிறந்த ஊருக்கு போகிறேன். எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. வாங்க எங்கள் ஊரை பார்க்கலாம். ஏன்னா எங்கள் ஊரில் இன்றைக்கி பால்குட அபிஷேகம், அதனால நான் ஊருக்கு போகிறேன். காலையில் நேரமாக எழுந்திரிச்சு சாப்பாடு எல்லாம் செஞ்சு வச்சுட்டு ஹாப்பியாக ஊருக்கு கிளம்பிட்டேங்க. எங்கள் வீட்டுக்காரர் தான் என்னை ஃபஸ்ட் ஸ்டாண்டில் கொண்டாந்து விட்டார். ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா என்றைக்காச்சும் ஒரு நாளைக்கு தான் நம்ம ஊருக்கு போகிறோம். எங்கள் ஊர் இதுதாங்க. இங்கே வந்து இந்த பாய் போடுறோம் இல்லைங்களா, பாய் விரித்து படுக்கிறோம் இல்லைங்க, அந்த பாய் கோரை உற்பத்தி வந்து எங்கள் ஊரில் தாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஊருக்கு போயிட்டேன். அப்பா வந்து காய் சாதம் செஞ்சு வச்சுருந்தாரு. எனக்கு அப்பா மட்டும்தான், அம்மா இல்லை. அவரே சமையல் பண்ணி வச்சுருந்தாரு. காய் சாதம் சூப்பராக இருந்துச்சு. அப்படியே எங்கள் வீட்டு முன்னாடி வந்தால் ஆற்றுக்கு போகிற ரோடு, அதாவது காவிரி ஆற்றுக்கு போகிற ரோடு, சாமியை ஆற்றுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி எங்கள் ஊரில் பால்குட அபிஷேகம், அதனால் எல்லோரும் ஆற்றுக்கு எடுத்து போயிட்டு இருந்தாங்க. நான் கோயிலுக்கு பால் ஊற்றுறதுக்காக கோயிலுக்கு போனேன். போனால் அங்கே ரொம்பவே கூட்டமாக இருந்துச்சு. ஐயோ எப்படா நம்ம சாமிக்கு பால் ஊற்றிட்டு இன்றைக்கி சாயந்தரத்துக்குள்ளே ஊருக்கு போய் சேரணும்னு யோசிச்சுக்கிட்டே நான் வந்து கோயில் பக்கம் போனேன். அங்கே பார்த்தா நிறைய கூட்டமாக இருந்தது. என்னடா பண்ணுறதுன்னு ஒரு அக்கா கிட்ட கேட்டு, அக்கா நான் கொஞ்சம் உள்ளார நுழைஞ்சிக்கிட்டோம்னா அந்த அக்கா ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. நான் அப்படியே இடையில பூந்துக்கிட்டேன். அப்பவும் ரொம்பவே கூட்டமாக இருந்துச்சு. திருப்பதி கூட்டம் மாதிரி இருந்துச்சு. எப்படா கோயிலுக்குள்ளே போய் சேருவோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டே போனேன். அப்பாடா எப்படியோ ஒரு வழியாக கோயிலில் வந்து கோயிலுக்குள்ளே வந்துட்டேன். ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா பிறந்த ஊர், பிறந்த ஊர் சாமி, நம்ம பிறந்ததுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு வருஷம் அந்த ஊரில் வாழ்ந்தோம். அதனால அந்த ஊரோட அந்த மண் வாசனை, அந்த கோயிலெல்லாம் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன் பாருங்கள், எல்லாரும் பால் ஊற்றுறாங்க. நாம் பிறந்த ஊருக்கு நாமளே விருந்தாளியாக போகிறது வந்து அது பெண்கள் மட்டும்தாங்க. ஏன்னா ஆண்கள் பிறந்த இடத்துல கடைசி வரைக்கும் வாழ்வாங்க. ஆனால் பெண்களுக்கு அப்படி இல்லை. முன்னாடி வந்து வேலுங்க, நிறைய பெண்கள் தீபம் போட்டிருந்தாங்க. நாமளும் ஒரு வே ரெண்டு விளக்கு வாங்கி தீபம் போட்டுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்து பார்த்தா ஆற்றுக்கு போன சாமியெல்லாம் கோயிலுக்கு வந்துட்டு இருந்தது. ஏன்னா எங்கள் வீட்டு வழியாக தான் ஆற்றுக்கு போகணும். எங்கள் வீடு முன்னாடி பாருங்க, இதெல்லாம் தான் கோரக்காடு. யாராச்சும் கோரக்காடு பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. பாய் பின்னுவாங்க இல்லைங்களா, அந்த கோரக்காடு. சாமியெல்லாம் வீட்டுக்கு வந்துட்டு இருந்துச்சு. எங்கள் வீட்டு முன்னாடி நாங்கள் தண்ணி ஊற்றுறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். எல்லாருமே அருள்வாக்கு கேட்பாங்க. சாமி வரும்போது எல்லாருமே நின்று, பெண்கள்லாம் அவங்க வீட்டு முன்னாடி நின்று அருள்வாக்கு கேட்பாங்க. இது வந்து அக்னி சட்னி, அக்னி சட்டின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது வந்து அன்னைக்கு எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்தாங்க. எங்கள் ஊரில் வந்து சாமிக்கு ரொம்பவே விசேஷமாக பண்ணுவாங்க. கூட்டமும் அதிகமாக வரும். பாருங்க, இதுதான் அக்னி சட்டி. ஆற்றுலேருந்து எடுத்துகிட்டு வருவாங்க. அது ச டா நடனம் ஆடிக்கிட்டே எடுத்துகிட்டு வருவாங்க. பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். பின்னாடி வந்து வேல் வந்துக்கிட்டு இருந்துச்சு. அந்த பூங்கரகன்னு சொல்லுவாங்களே, அது வந்துட்டு இருந்துச்சு. நான் ரொம்ப நேரம் ஐயோ எவ்வளோ நாளாச்சு நம்ம ஊரில் இந்த மாதிரி பண்டிகையெல்லாம் பார்த்து அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசையாக சின்ன வயசு ஞாபகமெல்லாம் கூடவே வந்துச்சு. நாமளும் இங்கே இருக்கும்போது சாமி பின்னாடி பால் குடம் எடுத்துகிட்டு போவோம் அப்படின்ட்டு யோசிச்சுட்டு நின்றுட்டு இருந்தேன். முன்னாடி வந்து பசுமாடு கூட்டிகிட்டு வந்துட்டு இருந்தாங்க. முதல்ல நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது யானை வரும். ஆனால் இப்போ யானையை காணோம், பசுமாடும் குதிரையும் தான் வந்துட்டு இருந்துச்சு. ரெண்டு மூணு நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போதெல்லாம் ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடியே யானை வந்துடும். நாங்கள் யானை பின்னாடியே சுற்றுவோம். யானை சாணி போட்டால் அதெல்லாம் சதக் புதக்குன்னு ஏறி மிதிப்போம். அதெல்லாம் ஞாபகம் வந்துட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் சாமி வந்துட்டு இருந்துச்சு. சாமிகிட்ட வந்து எல்லாரும் பாருங்கள், பெண்கள்லாம் அருள் வாழ்க்கு கேட்பாங்க. எங்கள் ஊர் சாமி வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தது. நாம் வேண்டிக்கிட்டால் அப்படியே நடக்கும். அதனால எப்பவுமே எங்கள் ஊரில் வந்து சாமிக்கு பண்டிகைன்னா செம்மையாக இருக்குங்க கூட்டம். பாருங்கள், இதுதான் மாரியம்மன். டெம்போவில் வச்சுட்டு வந்துட்டு இருந்தாங்க. நாங்கள் இருக்கும்போதெல்லாம் அவ்வளோ கூட்டமாக இருக்கும். பாருங்கள், இதுதான் எங்கள் வீட்டு முன்னாடி இருக்கிற வந்து கோரக்காடுன்னு சொல்லுவாங்க. யாராச்சும் கோரக்காடு பார்த்துட்டு இருந்தீங்களா? பார்த்துருக்கேன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், எவ்வளோ ஒரு இயற்கையாக இருக்குது, பார்க்கவே அழகாக இருக்குல்ல. பண்டிகையெல்லாம் முடிஞ்சிருச்சுங்க. அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு கிளம்பிடணும். சாயந்தரம் ஆயிடுச்சு. சரி வீட்டுக்கு போகலாம். வீட்டுக்காரர் வேறு ஃபோன் பண்ணிகிட்டே இருந்தார், எப்போ வருவேன் எப்போ வருவேன்னு. சரி ஓகே ஊருக்கு போகலான்ட்டு நான் கிளம்பிட்டேன். அப்பா தான் கொண்டாந்து விட்டார். பழைய ஞாபகங்களோட நான் அப்படியே பஸ்ஸில் ச்சே நம்ம வேறு ஊருக்கு போனதுனால இதெல்லாம் மிஸ் பண்ணுறோன்னு சொல்லிட்டு வந்துகிட்டே இருந்தேன். நீங்களும் இது மாதிரி மிஸ் பண்ணுறீங்களா? இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பா.